Welcome to Trendswood. ட்ரெண்ட்ஸ்வுட்ல இப்போ நாம் ஆர்ஜே பாலாஜியோட LKG review இப்போ நாம் பார்க்க போகிறோம். என்னதான் ஒரு அரசியல்வாதியை கெட்டவன் கெட்டவனு நாம் சொன்னாலும் அந்த கெட்டவனை அந்த சீட்டில் உட்கார வைக்கிறது நாம தான். இதை தான் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. கவுன்சிலராக இருக்கிற RJ Balaji எப்படி சிஎம் ஆகுறாரு, இதான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. ஆர்ஜே பாலாஜியோட ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டைலாக்ஸ் இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ். லாஸ்ட்டாக நம்ம தமிழ்நாடு பாலிடிக்ஸில் நடந்த எல்லாத்தையுமே இந்த படத்தில் கிளியராக காட்டியிருக்காங்க. கிளைமேக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னதான் ஸ்டேஜில் நின்று மணிக்கணக்காக மக்களுக்காக பேசினாலும் அரசியல்வாதி அரசியல்வாதி தானு கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி கிளைமேக்ஸில் சொல்லியிருக்காங்க. கிளைமேக்ஸ் வேற மாதிரி முடிஞ்சாலும் கிளைமேக்ஸில் RJ Balaji பேசுகிற ஒவ்வொரு டைலாக்ஸும் கண்டிப்பாக ஆடியன்ஸை யோசிக்க வைக்கும். ஒரு பிரச்சனையை சொல்ல ஃபேஸ்புக் லைவ்ல வரும்போது அங்கே வந்து கமெண்ட்ஸில் தளபதி 63யோட அப்டேட் கேட்கறது, மே 1 நாங்கள் வரோம்னு சொல்றதுன்னு கேப் கிடைக்கிற இடத்துலலாம் வச்சு செஞ்சுருக்காங்க. நடுவில் 2 மினிட்ஸ்க்கு பிரியானந்தோட சின்னதாக ஒரு சாங் வரும். அந்த சாங்கை தவிர்த்து ஸ்டார்டிங்ல இருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் பாலிடிக்ஸை பற்றி மட்டும்தான் பேசியிருக்காங்க. இது இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ். ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு பொண்ணு கிராஸ் ஆகும்போது ஒரு அரசியல்வாதி பார்த்து லுக் விடுவார். அங்கே ஸ்டார்ட் பண்ணி ஒருத்தரை விடாம எல்லாரையும் கலாய்ச்சிருக்காங்க. நாஞ்சில் சம்பத், ஜே.கே. ரித்தீஷ், பிரியா ஆனந்த் இந்த 3 பேருமே அவங்களோட ரோலை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. லியோன் ஜேம்ஸோட மியூசிக் இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி 120 மினிட்ஸ் டியூரேஷன்ல இந்த படத்தை கட் பண்ணியிருக்காங்க. டியூரேஷனும் இந்த படத்தோட ஒரு பெரிய பாசிட்டிவ். ஒரு ஒரு சீன்லயும் ஹியூமர் ட்ரை பண்ணியிருக்காங்க. அதனால அங்கங்க சில லேக் இருந்தாலும் பெருசா எங்கேயும் போர் அடிக்கல. ஒரு கார்ப்பரேட் கம்பெனி எலெக்ஷன்ல என்னென்னலாம் பண்றாங்க, ஒரு விஷயம் வைரலாக என்னென்னலாம் செய்யறாங்கன்னு எல்லாத்தையுமே கிளியரா இந்த படத்துல காட்டியிருக்காங்க. இந்த படம் ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் மூவி. அதுல ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜையும் ஓட்டர்ஸ்க்கு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த படம் எல்லா ஆடியன்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ணும். இந்த மூவிக்கு நாங்கள் 5க்கு 3.25 மார்க் கொடுக்குறோம். எங்களோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.